கோயில்களில் கடவுளுக்கு பூக்களை வச்சு அர்ச்சனை செய்கிறதோட நோக்கம் என்னென்னா, பூக்கள் மாதிரி உங்களோட மனசும் பல வண்ணங்களில் மற்றவங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கணும். ஒரு நாள் வாழ்க்கை தான் இந்த பூக்களோட வாழ்க்கை. இருந்தாலும் அது அந்த ஒரு நாளில் மற்றவங்களுக்கு மகிழ்ச்சியை தந்து நல்ல வாசனையை கொடுத்து அது இருக்கிற இடத்த சந்தோஷமாக வச்சுருக்கிற மாதிரி நீங்களும் உங்களோட பயணம் முடிகிறது வரைக்கும் மற்றவங்கள கஷ்டப்படுத்தாத சந்தோஷமாக இருக்கணுன்றதை சொல்லும் விதமாக தான் கோயிலில் பூக்களை வச்சு அர்ச்சனை பண்ணுறாங்க, பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணுறாங்க. அந்த பூக்களை உங்களுக்கு கொடுக்க சொல்ல நீங்களும் அந்த மாதிரி மாறணுன்றது தான் சொல்லுது பூக்களோட. பூக்கள் உதிர்ந்து போகிறது, அதேபோல் உன் வாழ்க்கையும் ஒரு நாள் உதிர்ந்து போகும். அதை மனதில் வைத்துக்கொண்டு யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாதே என்பதை சொல்கிறது பூக்கள்.